வணக்கம். சென்னையில் 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த சேர சோழ பல்லவர் கட்டிய அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் கோவில். இது சரபேஸ்வரர் பிரித்தியங்கரா இந்த கோவிலில் சிறப்பு. சுமார் 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த சென்னை நகரில் அமைந்துள்ள சிற்ப கலைகள் நிறைந்த சோழர் காலத்து கோவில். இது சென்னையில் மாடம்பாக்கத்தில் உள்ளது. இது இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது சென்னை வாழ் மக்களுக்கே பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. இப்பொழுது அந்த கோவிலை பற்றிய சிறிய வரலாறு. அதாவது கபிலர் முக்தி நிலை பெற வேண்டி தவமிருந்து சிவ வழிபாடு செய்து வந்தார். அப்போது வழக்கத்திற்கு மாறாக இடது கரத்தில் சிவலிங்கத்தை வைத்துக்கொண்டு வலது கரத்தினால் சிவபூஜை செய்ததால் அவருக்கு தோஷம் ஏற்பட்டு முக்தி கிடைக்காத நிலை ஏற்பட்டது. மீண்டும் அவர் பூலோகத்தில் பசுவாக மறுபிறவி எடுத்து மாடம்பாக்கம் சிற்றேரி மணத்திட்டு என்னும் பகுதியில் பசு கூட்டங்களுடன் சேர்ந்து மேய்ந்து வந்தார். அவர் அந்த பசு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் சுயம்பு லிங்கமூர்த்தி இருப்பதை தன் ஞானத்தால் அறிந்து பாலை தானாகவே பொழிந்து வந்தது. ஒரு நாள் இதை கண்ட அந்த பசு மேய்க்கும் இடையன் பசுவை கல்லால் ஓங்கி அடித்தான். பசு நகராமல் அப்படியே நின்றது. மறுபடியும் தன் கையால் உள்ள தடியால் அந்த பசுவை அடித்தான். அது வலி தாங்க முடியாமல் பசு தன் காலை எட்டி சுயம்புலிங்க மூர்த்தியின் மேற்பகுதியில் உதைத்துவிட்டு ஓடிவிட்டது. உதைத்த அந்த இடம் சிதிலமாகி இரத்தம் பெருகி ஏரி தண்ணீர் முழுவதும் சிவப்பு நிறம் பரவியதைக் கண்டு பயந்த ஊர் மக்கள் அங்கு திரண்டனர். இதை கண்ட மக்கள் இறைவனை வேண்டினார்கள். அப்போது ஸ்ரீ பரமேஸ்வரன் காட்சியளித்து, மக்களே பயம் வேண்டாம், கபில மகரிஷியின் தோஷ நிவர்த்திக்காகவே இங்கு சுயமூர்த்தியாக யாம் தோன்றினோம் என்றார்.
இங்கு நடந்த காட்சியை அரசனிடம் தெரிவிப்பதற்காக அந்த மக்கள் கூட்டம் சென்றனர். அன்று இரவு சோழ அரசனின் கனவிலும் இந்த காட்சி அப்படியே தெரிந்தது. இறைவன் ஆசீர்வதித்தார். கனவில் கண்ட அரசர் நேரில் காண தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டார். மாடம்பாக்கம் கிராமத்தின் கீழ்ப்பகுதியில் இடத்தில் சோழ ராஜாவும் மக்களும் சந்தித்தனர். ராஜாவை மக்கள் பார்த்த இடம் ராஜ கீழப்பாக்கம் என மருவியது. மக்களுடன் சேர்ந்து மடையம்பதி சிற்றேரி அரசர் வந்து சேர்ந்தார். அங்கு சுயம்பலிங்க மூர்த்தியை தரிசித்த அரசர் இறைவன் ஆசியுடன் இங்கு இத்திருக்கோயிலை கட்டுவதற்கு தீர்மானித்தார். இவ்வாறு இத்திருக்கோயில் 10ஆம் நூற்றாண்டில் கிபி 954 முதல் 997 முதல் சுந்தர சோழன் என்னும் இரண்டாம் பரநாத சோழனால் கருவறை கோபுரம் யானையின் பின்புற வடிவில் அமைக்கப்பட்டது. பல ஆண்டுகள் கழித்து பாண்டிய மன்னர்கள் காலத்தில் அம்பாள் சிலை, அம்பாள் தேனுகாம்பாள் என அழைக்கப்படும் அம்பாள் சன்னதி தெற்கு நுழைவாயிலில் மண்டபத்துடன் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு பல்லவ மன்னர் காலத்தில் திருக்கல்யாண மண்டபத்துடன் 18 தூண்கள் கொண்ட மகா மண்டபத்துடன் அமைக்கப்பட்டது. இது சோழ சேர பல்லவர்களால் இத்திருக்கோயில் முழுமை பெற்றது. இத்திருக்கோயிலில் சுமார் 1000 வருடங்கள் மேலாக அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து வருகிறார். இங்கு தனி சிறப்பு என்னவென்றால் சரபேஸ்வரர் சிவன் யாழி, பறவை, மனித உருவம் மூன்றுடன் 8 கால்கள் மற்றும் 4 கரங்களுடன் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவற்றை கண்களாகவும் பிரித்தியங்கரா சூலினியை இறக்கைகளாகவும் கருடன் போன்ற மூக்கும் மழுமாடன் தோன்றினார். இந்த உருவம் சரபம் எனப்பட்டது. அரக்கனின் ரத்தம் தோய்ந்ததால் 18 நாட்கள் சிவனை எதிர்த்து போர் செய்தார். தனது கால்களிலும் கரங்களிலும் நரசிம்மரை அணைத்து இறக்கைகளால் விசிறி நரசிம்மர் மீது தோன்றியிருந்த இரத்தத்தை அகற்றி நரசிம்ம உக்கிரத்தை தணித்தார். நரசிம்மரும் மகிழ்ந்து 18 லோகங்களிலும் சரபரை துதித்தார். 18 ஸ்லோகங்களால் சரபரை துதித்தார். இத்திருக்கோயிலில் எழுந்தருளிய சாளுக்கிய மன்னர்களின் குலதெய்வமாகிய ஸ்ரீ சரபேஸ்வரரை வணங்குவதால் சர்வ மங்களம் உண்டாகும். பில்லி சூனியம், தடைப்பட்ட திருமணம் கைகூடும், மக்கட்பேறு உண்டாகும், பயம் இவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால் ஞாயிற்றுக்கிழமைகளில் 4:30-லிருந்து 6 மணி வரை ராகு காலத்தில் அருள்மிகு சரபேஸ்வர சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.
இத்திருக்கோயிலின் கபில தீர்த்தம் திருக்குளம் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. அதே அளவில் கபில தீர்த்தம் என்று வழங்கப்படும் திருக்குளம் திருக்கோயிலுக்கு தென் திசையில் அமைந்துள்ளது.